குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 தமிழ் வருட பிறப்பில் பார்த்தீங்கன்னா 12வது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்புமிக்க பண்டிகையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் 7 சுபமுகூர்த்தங்கள் வருது. பங்குனி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 12வது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் 7வது ராசியான துலாம் ராசிக்கு இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்தி தருது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோங்க. அப்படி பார்க்கையில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அப்படின்னா நீதி, நேர்மை, உண்மை, அன்பு, அமைதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்குனே உண்டான குணங்களாக இருக்குது. எந்த இடத்துல துலாம் ராசிக்காரங்க இருந்தாலுமே அந்த இடத்துல உண்மையை உறக்க பேசுவாங்க. உண்மையை உறக்க பேசுவாங்க. சுட்டு போட்டாலும் உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு புறம்பா நடந்துக்க மாட்டாங்க. இதுதான் இவங்களோட குணம். இதனாலேயே இவங்களுக்கு பல்வேறு விதமான சிரமங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிப்பாங்க. ஏன்னா சூழ்நிலையோடு ஒத்து போக முடியாது. அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உண்மையும் நியாயத்தையும் பேசக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிறவர் துலாம் ராசியில் பிறந்தவராக இருக்கிறாரு அப்படின்னா அரசாட்சியே ரொம்ப சிறப்பாக நடக்கும். அப்படிப்பட்ட அமைப்பு. ஏன்னா அங்கே துலாம் ராசியில் சனி பகவான் உச்சமடைகிறார். நீதி நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேச வச்சுக்கிட்டே இருப்பார் துலாம் ராசிக்காரர்களை. ஒரு 1000 பேர் லட்சம் பேர் இருந்தாலும் உண்மையை உறக்க பேசுறது அப்படின்னா அந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். அது நீங்கள் தான். அப்போ உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, ராசிநாதன் எப்படி இருக்கார் அப்படின்னா 6ஆம் இடத்துல உச்ச பலம் பெற்று அருமையாக இருக்கிறார். என்னன்னா எதிரி கடன் பகையை வந்து அடித்து விரட்டுற காலம். அவங்க வீட்டுக்கே போய் அடித்து விரட்டுற காலமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து 6ஆம் இடத்துக்கு போயிட்டீங்க. அப்போ என்னன்னா கடன் பிரச்சனைகளை தூசம் செய்ய வேண்டிய காலம், சரி செய்ய வேண்டிய காலம். அதே போல் எப்பேற்பட்ட எதிரியையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த காலகட்டத்தில் வீழ்த்தக்கூடிய நேரமாக இருக்குது. பகை அகலும். அப்போ கடன் பிரச்சனைகள் ஒரு பக்கம் தீருது, பகை ஒரு பக்கம் சரியாகுது. அடுத்து நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோய் தீர்க்கக்கூடிய வழிமுறைகளும் இப்போ உங்களுக்கு நல்லபடியாக தெரியும். அப்போ துலாம் ராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு நல்ல காலம்தான். இன்னொரு பக்கம் என்னன்னா நெகட்டிவ் தாட்ஸ் கொஞ்சம் நிறைய வரும். எதிர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் தோன்றி மறையும். ஏன்னா கூட இருக்க கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 12 கூடிய புதன் இணைவு பெற்றிருக்கிறார். அடுத்து 11ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடியவர் போய் 6ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். ராகுவோடு சேர்ந்திருக்கிறார், பாம்பு கிரகத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ என்ன நடக்கும்னா கொஞ்சம் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். அதை கொஞ்சம் பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த காலத்தோட அமைப்பு. உறுதியாக துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். என்ன ஒரு விஷயம், எங்கே போனாலும் தன்னோட திறமையை ப்ரூவ் பண்ணணுங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. எந்த இடத்துக்கு வேலையோ தொழிலோ வியாபாரமோ எங்கே போனாலும் தன்னோட தனித்திறமையை வெளிக்காட்டணும், அப்போ தான் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த சூழ்நிலை இருக்குது. முழுமையாக இந்த காலகட்டத்தில் உங்களோட தனித்திறமையை வெளிக்காட்டுவீங்க. ஒரு வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆமாம், இன்னொரு விஷயம், கேட்ட இடத்துலலாம் கடன் கிடைக்கும். கடனை ஒரு பக்கம் அடைக்கலாம், இன்னொரு பக்கம் கடன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு உண்டு. அதை மட்டும் செஞ்சுக்கோங்க. மற்றபடி தொழில் வேலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. வியாபாரம்லாம் எப்படி இருக்குது, அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்றும் பயப்பட வேண்டாம். வியாபாரம் அப்படிங்கிறது, தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிரந்தரமாக ரன்னிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். மாறி மாறி ஒரு நிரந்தரமாக ரன்னிங்கில் இருக்கும். ஆமாம், இதில் என்னன்னா எண்ணம், ஆசை, அபிலாசைகள் நிறைவேறக்கூடியது அமைப்பு கொண்டது வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சதுனால 11க்குடையவன் போய் 6ல் மறைஞ்சாரு அப்படின்னா சேமிப்பு கொஞ்சம் குறையும். சேமிப்பு குறையும், சேமித்த பணங்கள் செலவாகும். சில பேருக்கு கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதுதான் இந்த காலகட்டத்தோட ஒரு அமைப்பு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 5 குடையவன் சனி பகவான் 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு.
என்னதான் சுற்றி சுற்றி நமக்கு சூழ்நிலைகள் சரியில்லைனாலும் நம்ம வாழ்க்கையில் நல்லா தான் இருப்போம். மனசும் வாழ்க்கையும் ஆரோக்கியமாக இருக்கும். இது தற்காலிகமான சூழ்நிலைகளை கடந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. ராசியிலேருந்து 7 குடையவன் 9ல் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. மனைவி மூலமாக வருமானம், நண்பர்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்குது. கூட்டு தொழில், ஜாயின்ட் வெஞ்சர் பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக போகும். இடம் பூமி சம்மந்தப்பட்டு பேசணும் அப்படின்னுங்கிறவங்க இருக்கிறவங்களாம், இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய வகையில் இருக்குது. 8ஆம் இடத்துல குரு இருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அவர் 6 குடையவன். உங்கள் ராசிநாதன் பரிவர்த்தனை யோகம் வேற இருக்குது. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வருமானத்திலேயோ செல்வாக்குலேயோ எந்த விதத்திலையும் குறைவில்லை. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனசில் ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு டென்ஷன், ஒரு ப்ரெஷரு, ஒரு கோபம், ஒரு வெறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் மாறி மாறி மனநிலையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். நல்லா இருக்கிறது மாதிரி இருக்கும், அப்புறம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும், அப்புறம் நல்லா இருக்கிறது மாதிரி இருக்கும், நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ ப்ரெஷர் செக் பண்ணிக்கணும், ப்ரெஷர் செக் பண்ணிக்கணும். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். என்ன மாதிரி உணவு சாப்பிட்றோம், நம்ம உடல் நிலை எப்படி இருக்குது அப்படின்னு செல்ஃப் அப்சர்வேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை துலாம் ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக செஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓவராலாக நல்லா இருக்குது. கொஞ்சம் சேமிப்பு பணம் செலவாகும் அப்படிங்கிறதும் இருக்குது. வருமானம் வரும், வேலை கிடைக்கும், தொழில் நல்லாயிருக்கும். ரைட்டு. உங்களோட சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய ஜாதகங்கள் நம்ம துலாம் ராசி ஜாதகத்தை நம்ம நிறைய பார்த்துருக்கோம், நிறைய அனுப்பியிருக்காங்க, பார்த்துருக்கோம். அந்த வகையில் துலாம் ராசியை பொறுத்த வகையில் 2-3 பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இந்த காலத்தில் வாட்டிருச்சு. என்னென்னா, கணவன் மனைவி பிரச்சனை, வருமானத்தில் வேலை தொழில் வருமானத்தில் பிரச்சனை, அடுத்து உறவுகளில் கொஞ்சம் சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனைகளை, இடம் பூமி பிரச்சனை, ஆமாம், தாயாரோட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிறைய பேருக்கு இருந்து வந்துச்சு. ஆமாம், இதை தாண்டி ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஒன்றும் இல்லை. இவை அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களை பாதிக்குது அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஆமாம், உழைப்புக்கேற்ற ஊதியம் உயர்வு அப்படிங்கிறது உண்டு. ஓகே, இப்போ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம். தன்னை நம்ப வந்தவருக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை நம்பிக்கை துரோகம் செய்யாமல் செய்யக்கூடியவர் சித்திரை நட்சத்திரம். ஆனால் கோபம் வரும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அதே போல் சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவர் சித்திரை நட்சத்திரக்காரர்.
ரைட்டு. இவருக்கு எப்படி இருக்கு? இவருக்கு கூட்டுத் தொழில், நண்பர்கள் உதவி இதெல்லாம் நல்லா கிடைக்கும். கொஞ்சம் பாக்கிய அமைப்புகள் வேலை செய்யுது. அதனால் கொஞ்சம் திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். வெளிநாடு வெளியூர் பயணம் போகலாம். பயணத்தால் லாபம் உண்டு. அப்பா வழி முன்னோர்கள் வழி சொத்து பத்துக்கள் கிடைக்கும். அது சார்ந்த ஆதாயம் உண்டு. அடுத்து பார்க்குறோம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க வேலை தொழில் அப்படி வேலைங்கிற விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் பிரச்சனைகள் தீரும். அதே நேரத்தில் பல்வேறு விதமான ஆசைகள் போட்டு உங்களை வாட்டும். ஆமாம், அங்கே போனால் இப்படி சம்பாதிக்கலாமா, அங்கே போனால் சம்பாதிக்கலாமா, அந்த தொழிலை செய்யலாமா, அந்த தொழிலை செய்யலாமா, எதில் வருமானம் ஜாஸ்தியாக வரும் அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு வந்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வெடுக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் அமையும். அடுத்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் கொஞ்சம் மனசில் வந்து ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், எதிர்காலம் குறித்த ஒரு கவலை இருக்கும். ஆமாம், உயர்வான சிந்தனையும் உண்டு, பண்பான குணம் உண்டு. எல்லா இடத்துலையும் மரியாதை எதிர்பார்த்து செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் என்னன்னா ஒரு ப்ரெஷர் இருக்கும், ஒரு கோபம், ஒரு ப்ரெஷரு, ஒரு டென்ஷன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். தற்காலிகமாக இருக்கும். ஏன்னா 6க்கு 3 6 கூடையது 8ல் இருக்கார் இல்லையா? ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிப்ரெஸ்டு பர்சன் அப்படிங்கிற மாதிரி செல்ஃபாக ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. ஆமாம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. இதுதான் இந்த காலகட்டத்துக்கான பலனாக அமையுது. வழிபாடு அப்படின்னு துலாம் ராசியை பொறுத்த வகையில் எடுத்துக்கிட்டோம்னா உங்களோட துலாம் ராசியாக இருந்தாலும் லக்கணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கணும். அடுத்து வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா அதாவது வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக செய்யுங்க. வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.